ராஜாங்கம் வீட்டுல எல்லாரும் அழுகுறாங்க ராஜாங்கத்தை நினைச்சு. ஈஸ்வரி சொல்றாங்க சேது கிட்ட, ராஜாங்கத்தை ஜெயில தள்ளுனவங்களை நம்ம பழிக்கு பழி வாங்கணும் சேது. சாவித்ரி தாமரை கிட்ட சொல்றாங்க, ஆள் ஆளுக்கு சேது எல்லாரும் ஏத்தி விடுறாங்க, அவன் கண்டுபிடிச்சிருவானா அப்படின்னு சாவித்திரி கிட்ட கேக்குறாங்க. அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுமா, நீ கவலைப்படாதன்னு சாவித்திரி சொல்றாங்க. டீச்சர் போற வழியில பாண்டிய பாக்குறாங்க. சட்டப்படி அதுதான் கரெக்ட், இந்த கல்யாணம் நின்னு போயிருக்க வேண்டிய கல்யாணம். இருக்கிற பொண்ணுங்களுக்கு இப்ப எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க, அதுக்கு தமிழோட கல்யாணம் தான் முன் உதாரணம். டீச்சர் இப்ப சொல்ல வந்ததை சொல்லுங்க, எனக்கு பாடம் நடத்த. சரி, கல்யாணம் நின்னு போச்சு, தமிழ் செல்விய ஸ்கூலுக்கு அனுப்பலாம்ல? எவன் போனை போட்டு கல்யாணத்தை நிறுத்தினான்னு கொலை வரியில சுத்திக்கிட்டு இருக்கேன் பாருங்க டீச்சர், கத்தி வச்சிருக்கத. பண்ணவனை கண்டுபிடிச்சு அவனை கொல்லாம விட மாட்டேன் டீச்சர். வேணாலும் போலீஸை வச்சு கல்யாணத்தை நிறுத்தலாம், ஆனா ஸ்கூலுக்கு அனுப்பலாம் அனுப்பக்கூடாதுங்கிறது சட்டம் கிடையாது இல்ல. அவளை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம், என் பெத்த பிள்ளைக்கு நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஒரு மாசம் ஆன பிறகு 18 வயசு ஆக போகுது, நான் நினைச்ச மாதிரியே கல்யாணத்தை பண்ணி வைப்பேன். போயிட்டு வரேன் டீச்சர். பவுன் நகை, பணம், சேலை இதெல்லாம் வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்றாங்க. எவன் கல்யாணம் பண்ணுவான் இந்த காலத்துல? எல்லாத்தையும் கெடுத்து புட்டா அவன் மக வச்சுக்கிட்டு பாண்டி பேசுறாரு. பாட்டி பாண்டி கிட்ட சொல்றாங்க, ஒரு வாய் சோறு சாப்பிடட்டுமே உன் மக. சரி விடுங்க, இப்ப அவளுக்காண்டி பண்ணல, அவளுக்கு கல்யாணம் ஆகணும்ல அதுக்காண்டி பண்றேன். தங்கச்சி கம்பல் பண்ணி செல்விக்கு ஊட்டி விடுறாங்க சாப்பாடு. சேதுவும் மாமாவும் பார்க்க வந்திருக்காங்க ராஜாங்கத்தை. அழுகுறாரு. மாமா ஆறுதல் சொல்றாங்க. அவருக்கு நம்ம ஆறுதல் சொல்ல வந்திருக்கோம், அழுகாதையா, என்ன இருக்கீங்க, வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு ராஜாங்கம் கேக்குறாரு. அம்மாவும் மதனியும் தான் உங்களை நினைச்சு அழுதுகிட்டே இருக்காங்க. வீட்டிலேயே இருந்தா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லவே முடியல, அதுதான் வெளியே கிளம்பி வந்தோம். உங்களுக்கு கேன்டீன்ல ஸ்பெஷல் சாப்பாடு கொடுக்க சொல்லி நிறைய பணம் கட்டியிருக்குன்னு, இன்னையில இருந்து உங்களுக்கு சாப்பாடு வரும்னு. பழம் பிஸ்கட் ஏதாவது வேணும்னா கேட்டு வாங்கி சாப்பிடுங்கன்னு. நமக்கு தெரிஞ்ச பிசி கிட்ட சொல்லி உங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ண சொல்லியிருக்கோம்னு. நல்லபடியா உங்களை கவனிச்சு பாருங்க. இருக்கட்டும், கல்யாணத்தை எல்லாம் நிறுத்த சொல்லி யார் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணது கண்டுபிடிச்சிட்டீங்களா? எல்லார்கிட்டையும் விசாரிச்சுக்கிட்டு தானே இருக்கும். யார் எவருன்னு தெரிலன்னு உங்ககிட்ட என்ன சொன்னேன், யாருன்னு கண்டுபிடிச்சு அவன் குடும்பத்தையே கொல்ல சொன்னேன்ல அப்படின்னு ராஜாங்கம் சொல்ற சேதுகிட்டே மாமா கிட்டே. நாளாகி அவன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியலன்னு ஜெயில வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, கண்டுபிடிச்சு கொன்னுட்டீங்க, அதை சொல்லதான் ஜெயிலுக்கே வந்திருக்கீங்கன்னு நான் நினைச்சேன். சாப்பாட்டுக்கு பணம் கட்டிட்டேன்னு சொல்றதுக்கு வந்திருக்கீங்களேடா. என்னை பார்க்க வர்றதா இருந்தா அவனை கண்டுபிடிச்சு அவன் கதையை முடிச்சுட்டேன்னு சொல்றதுக்கு தான் வரணும். ஆறுதல் சொல்றதுக்காண்டியும் நலம் விசாரிக்கிறதுக்காண்டியும் சொல்றதுக்கு இங்க வரவே வேணாம் ஜெயிலுக்கு. எப்படி பாத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியும். நான் சொன்னதை செய்யறதுக்கு வழியை கண்டுபிடிங்க. என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும்னு நீ கொல்லாம விடக்கூடாது, அதுலயே தான் உன்னோட கான்சென்ட்ரேஷன் இருக்கணும், சரியா? கூடிய விரைவில் அவனை கண்டுபிடிச்சிட்டு அவன் யாரு என்ன வரும்னு உங்ககிட்ட சொல்றதுக்கு வர்றேன்ப்பா. பாண்டிய பாக்குறதுக்காண்டி சேதுவும் சேது மாமாவும் வர்றாங்க. அப்ப மாப்பிள்ள அப்பா எப்படி இருக்காங்கன்னு பாண்டி கேக்குறாரு. நல்லா இருக்காரு, போலீஸுக்கு போன் போட்டது யாருன்னு தெரியாம தான் செம கோவத்துல இருக்காரு. யாருன்னு கண்டுபிடிச்சு அவன் தோலை உரிக்கணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு மாமா பாண்டி கிட்ட சொல்றாங்க. தொடரும், நாளை சந்திப்போம். இன்றைய பொது அறிவு. சூரிய கிரகணம் நீடிக்கும் நேரம் எவ்வளவு? பதில் 7 நிமிடம் 58 வினாடி. நாளை சந்திப்போம்.